ஆடி மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விதமான முன்னேற்றங்கள் என்ன? மகர ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோச்சார கிரகங்கள் என்ன விஷயத்த சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ஆடி மாதங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் சமசத்துவமாக தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு சூரிய பகவான் அமர்ந்த மாதமே ஆடி மாதம். இருட்டுக்குள்ள கண்ணு, அதாவது என்ன சொன்னால் கண்ணு தெரிஞ்சும் கூட இருட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், சுற்றியே எல்லா இடமும் எனக்கு லாக் பண்ண மாதிரி தெரியுது, எனக்கு நிறைய திறமை இருக்குது, என்னுடைய திறமையை நான் வெளிக்கொண்டு வர முடியல, என்னுடைய விஷயங்கள் எல்லாமே போராட்டமாக இருக்குது அப்படிங்கிற ஏக்கமும் தாக்கமும் நம்மளுடைய மகராசி என்பவர்களுக்கு இருக்குது என்றால், கோச்சார கிரகங்கள் கொடுத்தது என்று நீங்கள் மனசார ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதம் அதெல்லாம் காலி. நீங்கள் தான் ராஜா தான், ராஜா ராஜா தான், மகர ராசி ராஜா ராஜா தான். சிறப்பாக ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வர போகிறீங்க. இத்தனை நாட்களாக உங்களுடைய வேலையை உங்களுடைய திறமையை புரிந்து கொள்ளாமல் உங்களை மட்டம் தட்டிட்டு வந்த உங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கட்டும், சக ஊழியர்களாக இருக்கட்டும், யாராகவும் இருக்கட்டுங்க, இனிமே வந்து அந்த மட்டம் தட்டுறதை நிப்பாட்டிடுவாங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய பேங்காக இருந்தாலும் அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கடையாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல மகர ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த இடத்தில் மதிப்பையும் மரியாதையும் கேட்காமலே பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த மகர ராசிக்கு இயல்பாகவே ஒரு குணம் இருக்கும். தன்னை புரிந்து தன்னுடைய செயல்பாடுகளை ரொம்ப மனசார உணர்ந்து நம்ம மேலே பாசம் காட்டுறாங்க அப்படின்னு நினச்சி காலுக்கு செருப்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அன்பை காட்டுவீங்க. ஒரே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருப்பீங்க. அந்த இணக்கமான சூழ்நிலை இருந்த பல வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிருப்பீங்க. எழுதி வச்சுக்கலாம், நான் ரொம்ப பாசமாக இருந்தேங்க, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்தேன், என்னைய கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் யார் மேலே அக்கறை காட்டணும்னு அவங்க தான் என்னை வச்சு செஞ்சாங்க. ஏன் பேசாமல் போனாங்க கூட புரியல, ஏன் என்னை விட்டு பேசாமல் போனாங்க கூட புரியாமல் அந்த உறவுகளை அந்த நட்புகளை நான் இழந்து இன்னும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கும்.
இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, முதன்மையான காரணம் நீங்கள் உங்களுடைய சிந்தனை எல்லாத்தையும் யார் அன்பு பாசம்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து நிற்கிறாங்களோ அப்படியே அர்ப்பணிச்சிருங்க. கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே அந்த கரும்பை வந்து மிஷினுக்குள்ளே விட்டு புழிஞ்சு சாறை எடுத்துட்டு சக்கையை தூக்கி போடுற மாதிரி தான் உங்களை தூக்கி போட்டிருப்பாங்க. இந்த இதுலேருந்து அப்படியே சேஞ்சஸ், ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் என்ற எதிர்பார்ப்பு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசிக்காரங்களில் கூட இருக்கிறவங்கள யாரெல்லாம் தீங்கு விளைவிக்கிறார்களோ, உங்களை சுயநலமாக பயன்படுத்துகிறார்களோ அத்தனை பேரும் காலி, உங்களை விட்டு காலியாகிடுவாங்க. அவங்களோட தீய எண்ணம் காலியாயிரும். இறை அருள் மூலமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய உடன் இருப்பவர்களுடைய சுய ரூபத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கான ஆற்றல் உண்டு. வியாபாரத்தில் புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய வேலையில் நீங்கள் நல்ல விஷயமா விஷயங்களை நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. உண்மையாகவே மகராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றம் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, எதிர்பாராத விஷயங்களில், எதிர்பாராத சமூகங்களில் உங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட தலையிடாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுவாங்க. பழைய ஆளுகள்லாம் ரிலீஸ் ஆயிடுவாங்க. புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கையில் கொடுத்து இதை செய்யணும்னு சொன்னாங்கன்னா கண்டுக்கிறவே கண்டுக்கிறாதீங்க. அதுபோல் அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்கள் உங்களை அதிகமாக பாராட்டுறான்னு பாராட்டினாலும் சரி, அதிகமாக உங்களை தூற்றுனாலும் சரி, நீங்கள் கண்டுக்கிறவே கண்டாதீங்க. மகராசிக்காரங்க வந்து இதை எப்பவுமே கடைபிடிக்கணும். உங்களை ஒருத்தன் பாராட்டினானா உங்களை வச்சு செய்ய போகிறான்னு அர்த்தம், உங்களை தூற்றுனாலும் உங்களை வச்சு செய்ய போகிறான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அவங்க சொல்கிற விஷயத்தை தயவுசெய்து கேட்காம உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவு, உங்களுடைய வாழ்க்கை என்று மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உறுதியாக மாற்றம் உண்டு. அதே போல் கொஞ்சம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈகோ ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன ஈகோ வரும். நீ சொல்கிற நான் கேட்கணுமா, நான் சொல்கிற நீ கேட்கணுமான்னு. அது சின்ன விவாதம் தான். ஆனால் அந்த விவாதத்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, மற்றவங்கள்ட்ட போய் சொல்லக்கூடாது. சொல்லிட்டீங்கன்னா அதை அப்படியே பெருசாக்கி பின்பமாக்கி அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே உள்ள ஒரு பாண்டிங்கை கெடுத்துருவாங்க. அதனால் முடிஞ்சளவு மகராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, மகராசி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய குடும்ப உறவில் உள்ள ரகசியங்கள், உங்கள் குடும்பத்தில் உள்ள மிக அற்புதமான நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எதையும் வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. மகராசிக்காரங்க இதை கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்களேன்.
உங்களுடைய மனசில் உள்ள பலவிதமான சிந்தனைகள், இதை அப்படி செஞ்சலாம், இதை இப்படி செஞ்சலாம்னு சொல்லி நீங்கள் யோசித்து வச்சதை வெளிப்படையாக சொல்லாமல் நீ செஞ்சு முடிச்சீங்கன்னா வெற்றி. இதை யார்ட்டையா போய் இதை செய்ய போகிறேன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஃபைனலில் தோல்வி வந்துடும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு மகத்துவமான அற்புதமான ஆடி மாதமாக உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கப் போகிறது என்பது உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.